அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. 19-1-2026 அருமையான விசுவாவசு வருடம் தை மாதம் 5ஆம் நாள் திருவோணம் நட்சத்திரத்துடன் கூடி வருகிறது. பெருமாளுக்குரிய நாள் திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அன்னைக்கு போய் பெருமாள் வழிபாடு செய்யுங்க. திருவோணத்தில் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் கோயிலுக்கு வேணுங்கிற பச்சரிசி வாங்கி கொடுங்க, கரும்பு சக்கரை வாங்கி கொடுங்க, பாசி பருப்பு வாங்கி கொடுங்க, அன்னதானம் செய்யுங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். அமாவாசை என்றும் சரி, இந்த மாதிரி திருவோண நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களையும் சரி அன்னதானம் செய்யுங்கள். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் அன்னதானம் செய்தால் வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். அதிகாலை 2:31 வரைக்கும் அமாவாசை, அதன் பின்பு வளர்பிறை பிரதமை, பிற்பகல் 1:04 வரைக்கும் உத்திராடம், அதன் பின்பு திருவோண நட்சத்திரம், இரவு 10:02 வரைக்கும் வஜ்ரம். வஜ்ரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரமே திருவோணம், யோகி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ஆயில்யம், அவயோகி புதன். அதிகாலை 2:31 வரைக்கும் நாகவம் விஷராகு, அதன் பின்பு பிற்பகல் 2:51 வரைக்கும் கிம்ஸ்துகுணம் கரணம் புதன், அதன் பின்பு பவகரணம் செவ்வாய். இந்த கிம்ஸ்துகுணம் கரணத்தில் மருந்து எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்ல விஷயம். மருத்துவரை அணுகுவது, மருந்து சாப்பிடுவது, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் அவருடைய பிறந்த தினம். சீர்காழி வந்து அப்படியே வெண்கல குரலோன், நஞ்சை கழனிகளின் நாயகனே நீ வாழ்க அப்படின்னாலும் அப்படியே சீர்காழி தான் அப்படியே ஞாபகத்துக்கு வருவார். சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. சீர்காழி எஸ் கோவிந்தராஜன். நீங்க வந்து விரும்பி பாடின காதல் பாட்டுல கூட எப்படி பாடுவார்னா, காட்டு மல்லி பூத்திருக்கு காவக்காரன் பாக்கையில அப்படிம்பார். அவருக்கு லோ பிச்சே வராது, ஹை பிச்சு தான். அதில் வந்து லோ பிச்சில் பாடின பாட்டே கிடையாது. சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் அவருடைய பிறந்த தினம். பல பாடல்கள் மூலியமாக நம்மை இன்றும் இறை பக்தியில் எல்லா பாட்டும் பாடியிருக்கார். எல்லாருக்குமே அவர் பாடாத கடவுளே கிடையாது. எல்லா கடவுளையும் பாடியிருக்கார். முருகனை பாடியிருக்கார், விநாயகரை பாடியிருக்கார், பெருமாளை பாடியிருக்கார், சிவபெருமானை பாடியிருக்கார். உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க வெள்ளிமலை ஆண் மகனே வேலையா, இந்த பாட்டு சீர்காழி பாடினதான். நீங்க வந்து சீர்காழி வந்து அமைதியா பாடின பாட்டுன்னு ஒண்ணு கிடையாது. சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களின் பாடல்களை கேளுங்கள். அவர் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும், அவருடைய வம்சமே நல்லா இருக்கணும்னு இறைவனிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். இந்திய ஆன்மீகவாதி ஓஷோ அவருடைய நினைவு தினம். விதைப்பவன் உறங்கி விடுகிறான், விதைகள் உறங்குவதில்லை அப்படின்னு சொன்ன ஓஷோ எனக்கு ரொம்ப மிகவும் பிடித்த ஒரு ஆன்மீகவாதி. நிறைய புத்தகங்கள் படிச்சிருக்கிறேன். ஓஷோ எழுதிய எ கப் ஆஃப் டீ, ஒரு கோப்பை தேநீர், 40 வயதிற்கு மேல் வானமே இல்லை, புல் தானாக வளர்கிறது அப்படி, காமத்திலிருந்து கடவுளுக்கு, இந்த மாதிரி பல புத்தகங்களை படித்ததின் விளைவுதான் இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய பேச்செல்லாம். ஓஷோ புத்தகங்களை படிங்க, வாழ்க்கையில் ஒரு அமைதி கிடைக்கும். வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். குரு மிதுனத்துல, கேது சிம்மத்துல, சூரியன் செவ்வாய், சுக்கிரன் புதன் சந்திரன் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து மகரத்தில். அதான் முக்கியமான விஷயம். 5 கிரக சேர்க்கை. ராகு கும்பத்தில், மீனத்தில் சனி பகவான். வாங்க 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு 3 ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த 3 நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்ம முகூர்த்தம் 100% சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். காகம் படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டிய நாள் இது. அன்றாட வேலைகளை சிறப்பாக செய்யுங்கள். புதியதாக புதிய முயற்சி அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்ல வேலைகளை இந்த படுபட்சி நாட்களில் தவிர்த்து விட வேண்டியது மிக மிக சிறப்பு. நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய உங்கள் தொடர் வேலைகளை செய்து கொண்டே இருங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம், மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி.
10ஆம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். முதல் 2 ஜாமங்கள் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் இந்த பொன்னான மாலை வேலை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. 10ஆம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.